சான்றோர் சிந்தனை கருத்து விளக்கம் வழங்குபவர் முனைவர் இரா.குணசீலன் அவர்கள்.
முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். வினை விதைத்தவன் வினையறுப்பான், தினை விதைத்தவன் தினையறுப்பான். எதை விதைக்கிறோமோ அதையே அறுவடை செய்கிறோம். பிறர்க்கு முற்பகல் செய்யும் தீமை நமக்கு பிற்பகல் தாமே வரும் என்பது வள்ளுவர் வாக்கு. செய்நன்றி அறிதல் என்ற அதிகாரத்தில் நாம் உதவி செய்யாதவர் நமக்கு உதவுவது மிக உயர்ந்தது. உரிய காலத்தில் செய்த உதவி உலகை விட மிக பெரியது. பயன் எதிர்பார்க்காதவர் செய்த உதவி கடலை விட பெரியது. சிறு உதவியையும் பேருதவியாக கருத வேண்டும். உதவியின் அளவு பெற்றவரின் மனநிலை சார்ந்தது. நல்லவர்கள் துன்பத்தில் உதவியவர்களை என்றுமே மறக்க மாட்டார்கள். துன்பத்தில் உதவியவர்களை 7 பிறப்பிலும் நினைக்க வேண்டும். தீயதை மறந்து நன்றி மறக்காமல் இருப்பது நன்று. பெரும் கேடு செய்தாலும் அவர் செய்த நன்மையை எண்ணிப்பார். நன்றி மறந்தவருக்கு உய்வே இல்லை என நன்றி கடன் பற்றி திருவள்ளுவர் எடுத்துரைத்துள்ளார். நாம் ஒருவரிடம் பெறுகிறோம், நாம் ஒருவருக்கு ஏதோ ஒன்றை கொடுக்கிறோம். எது மகிழ்ச்சி தரக்கூடியது? பெறுவதா கொடுப்பதா என்று சிந்தித்தால் பெறுவதைக் காட்டிலும் கொடுப்பதே பெருமகிழ்ச்சி தரக்கூடியது என்பது புரியும். ஈதல் இசைபட வாழ்தல் அதுவல்லது ஊதியமில்லை உயிர்க்கு. நாம் வாழும்போது இந்த உடலுக்கு என்ன தேவையோ யாவற்றையும் நிறைவு செய்து கொள்கிறோம். உயிருக்கு என்ன செய்கிறோம்? கொடுப்பதால் கிடைக்கும் புகழ் அதுதான் உயிருக்கு கிடைக்கும் ஊதியம் என்பது வள்ளுவர் சிந்தனை. புறநானூற்றில் கழைதின் யானையார் என்ற புலவர் பாடியதாக ஒரு பாடல் உண்டு. ஈயென இரத்தல் இழிந்தன்று, அதன் எதிர் ஈயேன் என்றால் அதனினும் இழிந்தன்று. கொல்லென கொடுத்தல் உயர்ந்தன்று, அதன் எதிர் கொல்லேன் என்றால் அதனினும் உயர்ந்தன்று. பிச்சை கேட்பது இழிவானது. அவ்வாறு கேட்பவருக்கு இல்லை என்று கூறுவது அதைவிட இழிவானது. ஒருவரிடம் அவர் நிலையை உணர்ந்து பொருளை கொல் என கொடுத்தல் உயர்வானது. அவ்வாறு கொடுப்பவரிடம் கொல்லேன் என கூறுவது அதைவிட உயர்வானது என்பது இந்த பாடலடிகளின் பொருள். இந்த உலகம், இயற்கை, மனிதர்கள் யாவும் எதிரொலி போல நாம் கொடுப்பதையே திருப்பி தருகின்றன. ஒரு குழந்தையிடம் நாம் அன்பாக பேசினால் அக்குழந்தையும் நம்மிடம் அன்பாக பேசும். அக்குழந்தையிடம் மரியாதை இல்லாமல் பேசினால் அந்த குழந்தையும் மரியாதை இல்லாமல் தான் பேசும். இளமையில் சோம்பல், முதுமையில் வருத்தம் என்பது பழமொழி. அதே நேரம் இளமையில் ஊக்கமுடன் இருந்தால் முதுமையில் மகிழ்ச்சியாக வாழலாம் என்பதை நாம் உணர வேண்டும். ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையான் உழை, அதாவது ஊக்கமுடையவரின் முகவரியை கேட்டு செல்வம் வந்து சேரும் என்கிறார் வள்ளுவர். வெள்ளத்தனையது மலர் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு என்பதும் வள்ளுவர் சிந்தனைதான். பிற்பகல் என்ன விளைய வேண்டும் என நாம் நினைக்கிறோமோ அதற்கு முற்பகலில் நாம் செய்ய வேண்டியன செய்ய வேண்டும். என்ன செய்ய வேண்டும் என்பதை நமக்கு சொல்லித் தருபவர்கள் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் தான். பெற்றோர்களே முதல் ஆசிரியர்கள், ஆசிரியர்களே இரண்டாவது பெற்றோர். இவ்விருவரிடமும் கற்காதவர்கள் சமுதாயத்தில் பட்டுத்தான் அனுபவ மொழியாக கற்றுக்கொள்வார்கள். ஆனால் இந்த பரந்த உலகம் ஒரு பள்ளிக்கூடம். முட்டாள்கள் எதுவுமே கற்பதில்லை. பெற்றோர்களும் ஆசிரியர்களும் நல்ல பண்புகளையும் ஒழுக்கம், உண்மை, நேர்மை, அறம் ஆகியவற்றை பிள்ளைகளின் மனதில் விதைத்தால் அவர்கள் நல்ல குடிமக்களாக உயர்வார்கள். நல்லதொரு சமுதாயம் உருவாகும். தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிதல்லவா.
யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தரவாரா என்ற கணியன் பூங்குன்றனாரின் புறநானூற்று பாடலை நாம் அறிவோம். அப்பாடலில் கல் பொருது இறங்கும் மல்லர் பேரியாற்று நீர் வழிப்படும் புனை போல ஆறுயிர் முறை வழிப்படும் என்கிறார் பூங்குன்றனார். ஆற்று நீரின் வழியே செல்லும் தெப்பம் போல ஆறுயிர் முறை வழிப்படும் என்பது இதன் பொருள். நாம் செய்யும் பாவ புண்ணியங்களின் அடிப்படையில் நம் பிறப்பு அமைகிறது என்ற நம்பிக்கை பலரிடமும் உள்ளது. இப்பாடலில் ஊழ் என்றோ விதி என்றோ உரைக்காமல் முறை வழிப்படும் என்று உரைத்தமை சிந்திக்கத்தக்கது. முறைவழி என்ற சொல்லை நன்மை தீமை என்ற முறைவழி இன்பம் துன்பம் என்பன வந்து சேரும் என பொருள் கொள்வது நயமுடையது. ஆம், நாம் ஒருவருக்கு நன்மை செய்தால் நமக்கு நன்மை நடக்கும். நாம் ஒருவருக்கு தீமை செய்தால் நமக்கு தீமை நடக்கும். தீதும் நன்றும் பிறர் தர வாராது. வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோள் உயரும், கோள் உயர கோன் உயர்வான் என்ற ஔவையின் சிந்தனை இங்கு ஒப்பு நோக்கத்தக்கது. நெல்லை விதைத்தால் நெல் விளையும், சொல்லை விதைத்தால் சொல் விளையும். இனிய சொல்லாக விதைத்தால் இனிய சொல்லே விளையும். இன்னாத சொல்லை விதைத்தால் இன்னாத சொல்லே விளையும். அன்பை விதைத்தால் அன்பே விளையும். அறிவை விதைத்தால் அறிவே விளையும். சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல் என்று சொன்ன வள்ளுவரே எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியார் திண்ணியராக பெறின் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். மன உறுதி இருந்தால் நினைத்தது நிறைவேறும் என்பது இங்கு நாம் சிந்திக்க வேண்டிய ஒன்று. மன உறுதியுடன் வாழ்வோம், நல்லதை விதைப்போம், நல்லதே விளையும்.
சான்றோர் சிந்தனை கருத்து விளக்கம் கேட்டீர்கள். வழங்கியவர் முனைவர் இரா.குணசீலன் அவர்கள்.